சுந்தர் மேல சந்தேகம் வந்ததால சுரேகா ஆபீஸ்க்கு போய் பாட்டி சொன்ன மாதிரியே செக் பண்ணா. சுரேகா ஆபீஸ்க்கு போன நேரத்துக்கு சுந்தர் ஆபீஸ்ல இருக்க மாட்டான்.
ஆமா, யாரு நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
அது வந்து சுந்தர் இருக்காரா?
நீங்க யாரு?
நான் அவர் பொண்டாட்டி.
அதை கேட்ட உடனே அங்க இருந்த எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க.
என்னது, நீங்க சுந்தரோட ஒய்ஃபா? ஆமாங்க, நான் தான் ஒரு ஒய்ஃபு. ஆமா, அவர் ஆபீஸ்ல இல்லையா?
இல்லையே, சுந்தர் இன்னைக்கு லீவ் ஆச்சே.
ஓ, அவர் லீவ்ல இருக்காரா?
ஆமாமா, என் ஒய்ஃபோட வீட்டுக்கு போறேன், எனக்கு இன்னைக்கு லீவு வேணும்னு சொல்லிட்டு லீவு போட்டிருக்கான்.
ஓஹோ, அப்படியா சார்? ஓகே சார், சரிங்க சார், அப்ப நான் வரேன்.
ம், ஓகேம்மா.
அப்படின்னு சுந்தர் எங்க போனான்னு யோசிச்சுக்கிட்டே சுரேகா அங்கிருந்து வெளியே வந்தா. சுரேகா ரோட்ல யோசிச்சுக்கிட்டே நடந்து வரப்ப எதிர்க்க பிரீத்தியும் சுந்தரும் பைக்ல வந்துட்டு இருந்தாங்க. சுரேகாவை பார்த்த சுந்தர் சடனா பிரேக் போட்டு வண்டியை நிறுத்தினான். அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வர்றதை பார்த்த சுரேகா சுந்தர முறைச்சி பார்த்தா.
என்ன டியர், வண்டியை சடன் பிரேக் போட்டு நிறுத்திட்டீங்க? What happen? யார் இவங்க? ஆமா, எதுக்கு அவங்க உன்னை பார்த்து முறைக்கிறாங்க?
டியர், இவங்க யாருன்னே எனக்கு தெரியல டியர்.
அப்படியா? அப்ப அவங்கள பார்த்த உடனே சடனா பிரேக் எதுக்கு போட்ட?
அதுவா, திடீர்னு அவங்க வந்து நம்ம வண்டியில விழுந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நமக்கு தானே பிரச்சனை, அதுக்கு தான் பிரேக் போட்டு வண்டியை நிறுத்தினேன். சரி சரி வா டியர், நம்ம முதல்ல இங்க இருந்து போயிடுவோம்
அப்படின்னு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி வண்டி எடுத்துட்டு போலான்னு ஸ்டார்ட் பண்ணா சுந்தர். உடனே சுரேகா அங்கிருந்து நகராம வண்டிக்கு நேரா வந்து நின்னான்.
ஏய், யார் நீ? எதுக்கு வண்டி முன்னாடி வழி மறிச்சு நிக்கிற இப்ப? முதல்ல நீ யாரு? நான் இவரை காதலிக்கிறேன், இவருக்கு வருங்கால மனைவி நானு. புரிஞ்சுதா நான் என்ன சொன்னேனே? முதல்ல வழியை விடு. நீ வருங்கால பொண்டாட்டியா இருந்தா நான் இப்போதைக்கு பொண்டாட்டி.
அப்ப உடனே பிரீத்தி மனசுல இப்படி நினைச்சுக்கிட்டா.
ஓ, நீ தானா இவன் பொண்டாட்டி?
ஆனா பிரீத்தி வெளிய ஒண்ணுமே தெரியாத மாதிரி சுந்தர் முன்னாடி நடிச்சா.
என்ன சுந்தர், இவங்க சொல்றது உண்மையா?
அது வந்து
அப்படின்னு ஒண்ணுமே தெரியாத மாதிரி தலை குனிஞ்சுக்கிட்டான் சுந்தர்.
என் கழுத்துல இருக்க தாலிய பார்த்து கூடவா தெரியல உனக்கு?
உடனே பிரீத்தி வண்டியை விட்டு கீழே இறங்கி சுரேகா கிட்ட போனான்.
என்னடி உன் இஷ்டத்துக்கு என்ன வேணா பேசிட்டு இருக்க? சரி, நான் தான் என் இஷ்டத்துக்கு பேசுறேன், நான் போய் பேசுறேன். அவர் அமைதியா நிக்கிறாரே, அவர் எதுனா சொல்ல சொல்லு பார்க்கலாம்.
அவரு என் கழுத்துல தாலி கட்டியிருக்காரு. நான் அவரு தாலி கட்டின பொண்டாட்டி. அதுக்கு தான் அவர் எதையும் பேசாம அமைதியா தலை குனிஞ்சு நிக்கிறாரு. என்ன சுந்தர், அமைதியா நிக்கிற? அப்பனா அவங்க சொல்றதெல்லாம் உண்மையா? அப்பனா நீ அமைதியா இருக்கிறத பார்த்தா இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். நீ உனக்கு கல்யாணம் ஆகலன்னு என்கிட்ட பொய் சொல்லியிருக்க.
இல்ல டியர், உன்னை நான் மோசம் பண்ணல. உன்னை நான் உண்மையா தான் லவ் பண்ணேன்.
நான் கூட உன்னை சீரியஸா தான் லவ் பண்ணேன். ஆனா இவங்க உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறாங்க. ஆமா, அவருக்கு எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. உனக்கு லவ் பண்ண கல்யாணம் ஆன ஆம்பளை தவிர வேற யாரும் கிடைக்கலையா? இங்க பாரு, மரியாதையா பேசு, தேவையில்லாத வார்த்தையை விடாத. நான் என் இஷ்டத்துக்கு பேசுவேன். என்ன பண்ண முடியும் உன்னால? உன்ன மாதிரி குடும்பத்தை கலைக்கிறவளுக்கு கல்யாணம் ஆனவனா இருந்தானா கல்யாணம் ஆகாதவனா இருந்தானா? What is this dear? உன்னை காதலிச்ச பாவத்துக்கு உன் பொண்டாட்டி கையில நான் இந்த மாதிரிலாம் திட்டு வாங்கணுமா?
அப்படின்னு கத்திட்டு கோவமா பிரீத்தி அங்கிருந்து போயிட்டா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.